அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல அன்று அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு ஆலமின் மனிதர்களை பல்வேறு பண்புகள் கொண்டவர்களாய் படைத்திருந்தாலும் கூட மனிதர்களிடத்தில் அவ்வப்போது சில பண்புகள் வெளிப்படலாம் சில பண்புகள் வெளிப்படாமல் போகலாம் எல்லோரிடமும் எல்லா பண்புகளும் சரிசமமாய் அமைந்து விடுவதும் இல்லை சிலரிடத்தில் அழுகை அதிகமாக இருக்கலாம் சிலரிடத்தில் சிரிப்பு என்கின்ற சந்தோஷம் அதிகமாக இருக்கலாம் சிலரிடத்தில் கோபம் என்கின்ற ஒற்றை பண்பு அதிகமாக நிறைந்திருக்கலாம் ஆனால் மனிதன் மனமுடைந்து கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து தன்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்கிற தருணங்கள் அனைவரும் சந்திக்கிற யதார்த்தமான ஒரு சூழ்நிலை முன்பெல்லாம் ஒரு காலம் இருந்தது கண்ணீர் விடுத்து அழுபவர்கள் பெண்கள் என்ற பெயர் இருந்தது எதை தொட்டாலும் கண்ணீர் விட்டு விடுவார்கள் ஆனால் தற்போது காலம் மாறி போய் திடகாத்திரமாய் துணிச்சலாய் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை ஆணும் கூட இன்றைக்கு சற்று சலனத்தோடு சற்று தைரியம் குறைந்து என்னால் முடியுமா என்ற கேள்விகளோடு கண்ணீர் வடித்தவனாய் அந்த நிகழ்வுகளை அணுகுவதை பார்க்கிறோம் இந்த இடத்திலே மனிதர்கள் சில நேரங்களில் அல்லாவை மறந்து தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதன் மூலம் தோல்வியின் மூலமே தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி நிலை அடைந்து விடுகிறார் என்பதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும் அல்லாவை நம்பாமல் அல்லாவின் மீது நம்பிக்கை சற்று குறைபாடு இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் ஒரு நேரத்தில் தாழ்வை நோக்கி சென்று விடுவார் என்பதற்கு திருமறை குரானும் பல வரலாறுகளை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது அதே நேரத்தில் அல்லாவை ஒருவன் உறுதியாக நம்பிவிட்டால் ஈமானில் குறைபாடு இல்லாமல் இருக்கும் என்றால் அந்த நபரை அல்லாஹ் எந்த உச்சத்திற்கும் கொண்டு செல்வதற்கு தயார் என்கின்ற திருமறை குரானுடைய வசனங்களும் ஏராளமான வரலாறுகளும் நமக்கு சொல்லி தருகிற பாடம் அல்லாவி நீ உறுதியாக நம்பிக்கை கொள் என்ற சம்பவங்கள் இன்றைக்கு ஏன் இந்த தலைப்பு பேசப்படுகிறது என்றால் எல்லோரும் நம்பிக்கை இருக்கிறோம் நம்பிக்கையில் பிரச்சனை இல்லை நீங்கள் திருமண குரானுடைய வசனத்தை புரட்டி பாருங்கள் யா ஐயோ அல்லதீன ஆமனும் அல்லா நம்பிக்கை கொண்டவர்களே அழைக்கிறான் ஈமான் தாரிகளே இறை நம்பிக்கையாளர்களே ஆமீனும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் வசனத்தை படிக்கும் போது வித்தியாசமா இருக்குது நம்பிக்கை கொண்டவர்களே என்று அண்ணா அழைத்துவிட்டு சொல்ல வேண்டிய செய்தியை சொல்ல தானே இறை நம்பிக்கை கொண்டவர்களே இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படின்னா ஓண்டை இருக்கிறது பத்தல இது போதுமானதா இல்லை ஒரு பரிபூரணமான ஒரு ஈமான் ஒன்னிடத்தில் இல்லை இன்னும் மெருகேறணும் இதை திருமறை குரான் சொல்லி தருகிறது அல்லாஹ் மனிதர்களை படைத்திருக்கிற விதம் என்ன தெரியுமா நீங்கள் புரட்டி பாருங்கள் இன்னல் இன்சான ஹொலி க ஹலுவாங் மனிதன் பதறுபவனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான் இதா மசாங் ஷர் ஜஸ்வான் அவனுக்கு ஒரு திடுக்கிடக்கூடிய நிகழ்வு ஏற்பட்டு விட்டால் பதறிப் போய் நடுங்கிப் போய் மனமுடைந்து விழுகிறான் அல்லாஹ் மனிதனுடைய யதார்த்த பண்பை பேசுகிறான் இன்னுமோர் இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிற போது ஹொலிக்கல் இன்சான தாயிஃபாங் மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று மனிதருடைய ஒட்டுமொத்த படைப்பை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான் மனுஷனா இப்படித்தான் இருப்பான் அவனுக்கு முடியாத அவன் ஏத்துக்கிறாத ஒரு யதார்த்தமான சம்பவங்கள் அவனை சம்பவிக்கிற பொழுது அவனுடைய உள்ளம் அதற்கு பதறத்தான் செய்யும் அது மேனுபேக்சர் டிஃபெக்ட் அப்படித்தான் படைச்சிருக்கிற இந்த நேரத்தை நீ எப்படி இருக்கணும் அதற்கான சட்டத்திட்டத்தை புரிந்து கொள்ளும் படைப்புல அப்படித்தான் அப்படித்தான் இருக்குது இருந்தால் நீ எப்படி இருக்கணும் அந்த நேரத்தை நீ எவ்வாறு கையாள வேண்டும் திருமதி குரான் சொல்லி தருகிறது இன்றைக்கு அல்லாவின் மீதான நம்பிக்கை ஒரு ஈமான் இடத்திலே முழுமையாக இருக்கும் என்றால் பிற மனிதனிடத்தில் கண்ணீர் வடிக்க வேண்டிய தேவையே இல்லை புரிஞ்சுக்கிறோங்க முதல்ல ஒண்ணுமே இல்லைங்க என் ஃப்ரெண்டுகிட்ட எங்க உம்மாட்ட எங்க வாப்பாட்ட என் கவலை எல்லாம் ஷேர் பண்றேன்ல அரை மணி நேரம் உட்காந்து அழுவாரு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு வியாபாரத்தில் நஷ்டம் அங்க இப்படி மருத்துவத்தில் இப்படி எல்லாத்தையும் சொல்லிடுவாரு அரை மணி நேரம் கண்ணில் அப்படியே தண்ணி தேம்பி தேம்பி அழுது கடைசியில் ஏதாவது செய்ய பாயிண்ட் வரல இப்ப கேட்கிறா பாருங்க நம்மளு இவன் கடைசியில் சொல்ற வார்த்தை கவனிச்சிருக்கிறீங்களா எல்லாம் அப்படித்தான் பாய் அல்லா லேசாக்குவான் பாய் முடிஞ்சாக எவரிடத்தில் நீங்கள் ஆறுதல் தேடி சென்றீர்களோ அவருடைய உள்ளம் கூட உங்களுக்கு சொன்ன ஆறுதல் என்ன என்னால ஒன்றும் முடியாது எல்லாத்தையும் அல்லாட்ட வைங்க பாய் அல்லாஹ் பார்த்துக்கிறோம் அரை மணி நேரம் வேஸ்டா போச்சா அவர் உங்களுக்கு எதாவது மன தைரியத்தை ஊட்டினாரா ஏதா உபதேசம் செஞ்சிட்டாரா இல்ல சைக்காலஜிக்கல் ரீதியா ஏதாவது அறிவுரை ஒன்றும் கிடையாது ஒரே வார்த்தை அல்லாஹ் அல்லா பாய் அல்லாஹ் பார்த்துக்க சும்மாவா இருக்கிறான் உங்க கஷ்டத்தை அல்லா போக்கிற மாட்டான்னு நினைக்கிறீங்களா அல்லாட்ட சொல்லுங்கன்னு போயிடுவாரு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால் நான் என்னுடைய கஷ்டங்களை துன்பங்களை கவலைகளை பிற மனித நலத்தில் பகிர்வதை விட்டுவிட்டு படைத்த ரப்பிடத்தில் வையுங்கள் அல்லாட்ட நீங்க வச்சுட்டீங்கன்னு வைங்கள அல்லாவிடத்திலிருந்து கிடைக்கிற உதவி நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள் திருமறை குறா நமக்கு அப்படித்தான் பாடம் சொல்லி தருகிறது யார் அல்லாவை சார்ந்து இருப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள் அவர்கள் எண்ணிக்கூட பார்த்திருக்க மாட்டார்கள் அப்பேற்பட்ட அவர்களுக்கான அருளை நாம் கொடுப்போம் என்கிறான் இறைவன் நம்ம வாழ்க்கையை யதார்த்தமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க நான் எல்லாம் இப்படி வருவேன் நினைச்சு கூட பார்க்கலடா இப்போ உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க நான் இருந்த வீடு எப்படி நான் சாப்பிட்ட சாப்பாடு எப்படி நான் போட்டிருந்த ட்ரெஸ் எப்படி எங்க அத்தா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க இன்னைக்கு நான் எந்த நிலவரத்துல இருக்கிறேன் அல்ல என்னை எங்க வச்சிருக்கிறான் ஒரு நிமிஷத்துல யோசிச்சு நானா இது யோசிக்கிறோமா எனக்கா இந்த வாழ்க்கை நினைச்சு கூட பார்க்கல கனவுல கூட நினைக்கலங்க நினைக்க மாட்டீங்க எப்படி நினைப்பீங்க அல்ல உங்களுக்கு நினையா புறத்திலிருந்து கொடுத்திருக்கிற உதவி இது நினைக்கவே முடியாது இப்படி விளங்க நல்லா அல்லா மேல உறுதியான தவக்களை நீங்க வச்சுட்டீங்கன்னு நினைங்க அல்லா பார்த்துக்கிறாங்க நூற்றுக்கு இருநூறு சதவீதம் இருக்கணும் நூத்துக்கு நூறு சொல்லுவாங்களே இது அல்லா மேல கிடையாது அல்லாவை நம்புகிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாக ஆழமாக இருப்பீர்கள் என்றால் அருளை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள் மனுஷா எப்படி உதவி செய்வான் ரோடு கிராஸ் பண்ணணும் கையை முடிஞ்சு கூட்டிட்டு போதான் இதான் மனுஷன் இவ்வளவுதான் அல்லாஹ் அப்டியாங் அல்லா நினைச்சா நீங்க பரப்பீங்க நம்புறீங்களா இல்லையா என்ன பரப்பிங்கிறாரு நினைத்தால் எதையும் செய்வதற்கு சக்தி பெற்றவன் என்று நம்புகிறீர்களா இல்லையா திருமலை குரான் முழுவதும் எல்லாவற்றிற்கும் ஆற்றல் மிக்கவன் என்ற வசனத்தை படிக்கவில்லையான் என்ன நம்பி இருக்கிறோம் அல்லாவன் சில நேரங்களில் நம்மை அறியாமலே தடுமாற்றங்கள் உள்ளத்திலே ஏற்படுகிறது ஏற்படுத்துகிற ஊசலாட்டங்கள் சைதா உங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர விடாமல் தடுக்கிற முட்டுக்கட்டைகள் உன்னாலலாம் முடியாது நீலாம் சரி வர மாட்ட உனக்கு அதெல்லாம் செட் ஆகாது நீ சைத்தான் போடுற போடு ஒரு ஈமான்தாரி எப்படி இருக்கணும் தெரியுமா சைதான் ஒன்று உள்ள வாங்கி சைத்தானுக்கு எடுத்து அடிக்கணும் இந்த செஞ்சிட்டான் பாருறேன் அல்லாவுடைய உதவியில என்னால முடியாது நீ சொன்னீல்லன் அல்லாஹ் உதவி செஞ்சுட்டான் செஞ்சுட்டான் பாரு அல்லாஹுடைய உதவியில் வென்று விட்டான் இப்படி இருக்கணுங்க இன்றைக்கி நம்மன்ன நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா எனக்கு ஒண்ணுமே இல்லையா பாய் அல்லாஹ் எப்படி சீரோ வளர்ந்து கொடுப்பானோ அல்லாஹ் நம்ம ஆட்கள் நம்பி இருக்கிற விதம் என்னன்டா பத்து ரூபா காணாம போச்சிங் அல்லான்னு கேட்டிருக்குறோம் மேடம் எல்லாம் நடந்து போனாங்க ஒரு பத்து ரூபா காணான் எங்க விழுந்துச்சின்னு தெரியலைங்க கேட்க மாட்டோம் ஒரு பத்து லட்சம் ரூபா காணா போச்சு இப்ப பள்ளிவாசல்ல வந்து அழுது தொழுது அல்லாட்ட கேட்கிற விதம் இருக்குது எங்க போச்சுன்னா தெரியல காசு பஸ்ல பக்கத்துல தான் வச்சிருந்தேன் எவ்வளவு ஒரு திருட்டு போய் எடுத்துட்டான்டா எடுத்துட்டான் அழுது துடிக்கிறான இதுதான் மனுஷன் அல்லாவை நம்பி வச்சிருக்கிற விதம் தனக்கு சாதகமான ஒன்று இருக்கும் என்றால் தான் அதை விரும்பி ஏற்றுக்கொள்வான் என்றால் அல்லா அங்கே அழைக்க மாட்டான் அல்லாட்ட அங்கே தவக்கல் போகாது தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத பாரதூரமான விஷயமாக இருக்கும் என்றாலும் லட்சம் கோடியாக இருக்கும் என்றால் அல்லாட்ட ஏன் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் பெற்றவன் ஒண்ணுமே இல்லையா வரலாறை நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருப்பீர்கள் கடல்ல பிளந்து கடல்ல இருந்து அல்லா காப்பாத்தான் இது தனி சம்பவம் மூசாலிஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த மற்றும் ஒரு அருள் என்ன தெரியுமா ஸ்பெஷல் மூசா நபி ஒண்ணுமே இல்ல ஜீரோ மதிய நகரிலே ஒருவரை கொலை செய்து விட்டு திரும்பி வருகிறார் ஊருக்கு வந்து கையில ஒரு பொருள் இல்ல சொந்தக்காரங்க இல்ல ஊர்ல யாரையும் தெரியாது ஒரு ரெண்டு பெண்மணிகளுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்தார் கொடுத்து விட்டு மரத்தினுடைய நிழலுக்கு வந்தார்கள் அல்லாஹ்ட ஒரு போடு போட்டாரு ரப்பீ லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர் யா நீ தருகிற தேவையிலே நான் நலவுடையவன் நீ எதை எல்லாம் எனக்கு நலவாக தருவாயோ அந்த தேவைகள் எனக்கு தேவை இருக்கிறது யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே ஒற்றை பிரார்த்தனை எல்லாத்தையும் தூக்கி வச்சிட்டாரு யா அல்லாஹ் நீ எதையெல்லாம் எனக்கு தரணும்ன்றீக்கியோ எதை எல்லாம் எனக்கு நல்லதோ அதுக்கு எனக்கு தேவை இருக்கிறது கேட்ட மாத்திரத்தில் அவருடைய வாழ்க்கை புரட்டப்பட்ட விதம் என்ன வசதிகள் அங்கே குடும்பம் அங்கே பொருளாதாரம் வீடு வசதி எல்லாவற்றையும் ஏற்படுத்தி கொடுத்தானா இல்லையான் இப்படி இருக்கணும் நம்பிக்கை இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை அல்லாங் எப்படி காப்பாற்றினான் நான் வரலாறுகள் பரிச்சயமாய் இருக்கிறது வாழ்க்கையிலே எப்போது வரும் நெருப்பில தூக்கி அறியப்பட்ட மூசாலை அவர்களை காப்பாற்றி இறைவனுக்கு மீனுடைய வயிற்றிலே மாட்டிக்கொண்ட யூனுஸ் அலை சாமுடைய காப்பாற்றி இறைவனுக்கு சிறையிலே அடைபட்ட யூசுப் அலை அவர்களை காப்பாற்றி இறைவனுக்கு கடலை பிளந்து மக்களை ஈமான் கொண்டவர்களை காப்பாற்றிய மூசா அலை அவர்களை காப்பாற்றிய அல்லாவுக்கு உங்களை காப்பாற்ற எவ்வளவு நேரம் ஆயிரும் எல்லாத்துக்குமே அடிப்படை ஈமான் தக்குவாள் தவக்கல் இது கரெக்டா இருந்துச்சுன்னு வைங்கள எந்த காரியத்தையும் தொடுவதற்கு ஒரு ஈமான் தாரி பயப்பட மாட்டான் அதுக்கு சரி வருமான தெரியல இதை செஞ்சா அது செட் ஆகாது அது அது அவங்க ரெண்டு பேரும் அங்க ஏற்கனவே நாசமா போச்சாங்க எவ்வளவு எதிர்ப்பதமான பேச்சுக்கள் ஒரு ஈமான் தாரி இப்படி இருக்கலாமாங்க உங்களால் முடிக்க முடிவு பண்ணிட்டீங்க மேல் தவக்கல் வைத்து விட்டீர்கள் அதை கண்மூடித்தனமாக அல்லாவினுடைய உதவியை கண்களுக்கு முன்னால் பார்ப்பீர்கள் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரம் செய்த பொழுது அவருடைய தலைக்கு விலை பேசப்பட்டது யார் முகம்மதை பிடித்து வருவாரோ அவர்களுக்கு ஒட்டகம் பரிசு என்று அறிவிக்கப்பட்டது அல்லாவுடைய தூதரும் அபுபக்கர சித்தி ரதி அல்லானவர்களும் ஊரை விட்டு புறப்பட்டு சென்றார்கள் குகையிலே மாட்டிக்கொண்டார்கள் எதிரி மேலே நின்று கொண்டிருக்கிறான் அபுபக்க ரதி அல்லாவுடைய உள்ளத்திலே கொஞ்சம் பதற்றம் ஏற்பட்டு விட்டது யார சூழலாம் லவ் அண்ணா கதமும் நல்ல கதமை அபுசர்னா அல்லாஹ்வுடைய ரசூலே அவர்களில் ஒருவர் கீழே குனிந்து தம்முடைய பாதத்தை பார்த்தால் நாம் சிக்கி விடுவோமே என்னடா எறும்பு கடிக்குதுன்னு கீழே கூட அபாபக்கன் அபுபக்கரே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதான் இரண்டு நபர்களோடு மூன்றாமாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லையான் நெருங்கிட்டோம் பக்கத்துல போயாச்சு பிடிக்க போறாங்க அவ்வளவு பயம் உள்ளத்தில் இருந்தும் கூட அல்லா உடைய வெளிப்படுத்திய வார்த்தை என்னங்க பேசுறீங்க நம்மளோட நம்பிக்கை இருக்கா இல்லையா பேசாம மூடி இருந்தார்கள் பிறகு காப்பாற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள் இன்னும் இது போன்ற ஏராளமான சம்பவங்களை நீங்கள் பார்க்கலாம் அல்லாவுடைய தூதர் நபி அல்லாயம் சரந்தாலேசமுடைய காலத்திலே அல்லாவுடைய தூதர் சில சம்பவத்தை எடுத்து சொல்வார்கள் அப்படி சொல்லிய சம்பவத்திலே ஒரு நபர் கடன் கேட்டு சென்றார் கடன் கேட்டவர் அல்லாவை முன்னிறுத்தி கேட்டார் கடன் கொடுத்தவர் அல்லாவை முன்னிறுத்திய கொடுத்தார் நீங்கள் நடிக சம்பவம் யாரை பொறுப்பாளராக ஆக்குகிறேன் அல்லாவி பொறுப்பாளராக ஆக்குகிறேன் கடன் வாங்குகிறால் பேசுறார் சரி கடனை வாங்கிட்டு போப்பான்னு காசை கொடுத்து அனுப்பியாச்சு காலவதாசத்தோடு பணம் பெற்று சென்றவர் வேண்டிய நேரம் தாமதமாகிறது இப்ப யோசிச்சு பாருங்க இந்த சம்பவத்தை படிக்கிற போதே ஏதோ ஒரு மனம் ஏற்றுக்கொள்ளாதை போன்றே இருக்கலாம் பொருளாதாரத்தை ஒரு கட்டையிலே வைத்து அடைத்து யாருக்கு சேர வேண்டுமோ அவருக்கு தூக்கி எறிந்தார் என்று அந்த செய்தி அப்படியே தொடர்கிறது என்னடா இது கப்பல்ல வந்து கொடுக்கிறதுக்கு லேட் ஆகுமா இவர் தூக்கி வந்து சேர்ந்துருச்சான் எப்படிங்க இது திருமலை குரான் அல்லாவுடைய வேத வசனங்கள் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கைகள் நமக்கு சொல்லி தந்த பாடம் அதுதான் இப்படித்தான் இருக்கும் அவர் அல்லாவை அல்லவா சாட்சியாக்கி விட்டார் அல்லாஹ் மீது அல்லவா உறுதியான நம்பிக்கை கொண்டு விட்டார் தூக்கி போட்டா மனுஷன் அல்லாஹ் அவரிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தானா இல்லையா இந்த சம்பவம் எல்லாம் எதற்கு சொல்லப்படுகிறது ஏதோ கேட்டுட்டு நல்லா இருந்துச்சு இப்படி தான் இருந்திருக்கிறாங்க பாருங்க அதுக்கு இல்லை இவருடைய வாழ்க்கையிலிருந்து நான் பெற வேண்டிய பாடமும் படிப்பினையும் என்ன என் வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்குது அல்லாத நம்புகிற விஷயத்தில் தவக்குள் சார்ந்த விஷயத்தில் நான் இந்த நிலையிலே இருக்கிறேன் அரபுலக தேசத்தில் பரா என்ற ஒரு பெண்மணி உண்டு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அதிகம் பேசப்பட்ட ஒரு சிறுமி அக்பார் முபாஷரா போன்ற செய்தித்தாள்கள் எல்லாம் வெளிவந்த செய்தி இன்றைக்கும் நீங்கள் யூடியூப் தளத்திலே பார்க்கலாம் பராவுடைய குரானுடைய வசனங்களை கேட்கலாம் ஒரு பத்து வயது நிரம்பத்தக்க சிரும்பி எஜிப்து நாட்டை சார்ந்த பூர்வீகம் இவர்கள் தாய் தந்தை பிள்ளை மூவர் தான் தாய்க்கு உடல்நிலை சிறையில்லாமல் மருத்துவமனையிலே சேர்க்கப்படுகிறார்கள் மருத்துவர்கள் பரிசோதிவிட்டு இறுதியிலே அவருக்கான மருத்துவ குறிப்பை கொடுத்தார்கள் கணவனை அழைத்து உங்களுடைய மனைவிக்கு ஏற்பட்டிருக்கிற நோய் ரத்த புற்றுநோய் நோய் பிளட் கேன்சர் காப்பாற்றுவது கடினம் பரா தன்னுடைய தாயை மருத்துவமனையிலே அடிக்கடி சந்திக்க செல்கிறார் பராவுடைய தாயார் பராவிடத்தில் அவ்வப்போ சில வார்த்தைகளை சொல்லுவார் அதில் ஒரு வார்த்தை நான் சொர்க்கத்திற்கு உம்மக்கு முன்னால் சென்றால் உனக்கான விளையாட்டு சாமான் பொருட்களை தயார் செய்து வைப்பேன் என்று ஒரு பத்து வயது நிரம்பத்தக்க சிறுமியிடத்திலே அவருடைய தாய் பேசினாள் ஒரு நாள் அவருடைய கணவனுக்கு தொலைபேசியிலே அழைப்பு வருகிறது உங்களுடைய மனைவி மரணித்து போனால் வேக வேகமாய் பள்ளிக்கூடத்திற்கு சென்ற தந்தை பராவை அழைத்து வருவதற்கு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர்கள் அழைத்து சொன்னார்கள் உங்கள் பிள்ளை சாப்பிடவில்லை ஏதாவது வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போங்களே அழைத்து சென்றவர் பிள்ளைக்கு ஏதாவது உணவை வாங்கி கொடுக்கலாம் என்று கடைக்கு சென்றார் உணவை வாங்கிவிட்டு நடந்து வந்தார் பராவுடைய கண்களுக்கு முன்னால் தந்தை தூக்கி எறியப்பட்டார் விபத்துக்குள்ளாகினார் மருத்துவமனையிலே வேக வேகமாய் தூக்கி சேர்க்கப்பட்டார் இருவரும் மரணித்து விட்டார்கள் மருத்துவ உலகம் குழம்பி போனார்கள் யாருடைய மரணத்தை முதலில் சொல்வது மருத்துவ உலகம் முடிவெடுத்து விட்டார்கள் கண்களுக்கு முன்னால் அடிபட்டு கிடந்த தந்தையினுடைய மரணத்தை சொல்லிவிடுவோம் என கண்ணுக்கு முன்னாடி பார்த்தாச்சு துடிதுடித்து அவர் கடந்த நிலையை அவர் கண்கள் நிரம்ப கதறி கதறி அந்த பரா என்ற சிறுமி ஆள ஆறு நாட்களுக்கு பிறகு தன்னுடைய தாயினுடைய மரண செய்தி அந்த பெண்மணிக்கு சொல்லப்பட்டது ஒரு சிறுமிக்கு சொல்லப்பட்டது பத்து வயது நிரம்பத்தக்க இந்த சிறுமி சவுதி அரேபியா நாட்டிலே இவளை போன்று சந்தோஷமாக பத்து வருடத்தில் இருந்த குழந்தை யாரும் இல்லை என்பதை போன்ற வாழ்க்கையை வாழ்ந்தவர் இவர் பயணிக்காத வாகனம் இல்லை இவர் உடுத்தாத உடைகள் இல்லை இவர் சாப்பிடாத உணவுகள் இல்லை என்ற அளவிற்கு உயர்தரமான வாழ்க்கையை வாழ்ந்தவர் பரா என்ற சிறுமி தந்தையும் மரணம் தாயும் மரணம் இறுதியிலே இவள் சில நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டாள் மருத்துவ உலகம் இவருக்கான பரிசோதனை செய்துவிட்டு உடல் கூறாய்வுகள் நடத்திவிட்டு ஏற்பட்டிருக்கிற நோயை சொன்னார்கள் தாய்க்கு எந்த இரத்த புற்றுநோய் நோய் ஏற்பட்டிருந்ததோ அதே இரத்த புற்றுநோய் வராவிற்கும் ஏற்பட்டிருக்கிறது ஒரு பத்து வயது நிரம்பத்தக்க சிறுமிக்கு இதை போன்ற ஒரு சோதனை வேற எதுவும் உண்டான் தாய் இல்லை தந்தை இல்லை தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு ஏற்பட்டிருக்கிற நோய் புற்று நோய் தன்னுடைய தாய்க்கு ஏற்பட்ட அதே பிளட் கேன்சர் சவுதி அரேபியா நாட்டிலே சில நபர்கள் சேர்ந்து தத்தெடுத்து லண்டனுக்கு அனுப்பி வைத்தார்கள் அங்கே அவருடைய இரண்டு கால்களும் துண்டிக்கப்பட்டு திருப்பப்பட்டால் மதரசாக்களிலே பாடசாலைகளிலே இவர் அழைக்கப்பட்டால் திருமறை குரானை மனம் செய்திருந்த சிறுமி ஒரு மதரசாவிலே பேட்டி எடுக்கிறார்கள் தாய் இல்லை இல்லை தந்தை தற்போது உங்களுக்கு இரத்த புற்று நோய் இரண்டு கால்களையும் இறந்திருக்கிறீர்கள் இந்த நிலையை நீங்கள் தற்போது எப்படி பார்க்கிறீர்கள் ஒரு பத்து வயது நிரம்பத்தக்க சிறுமி நமக்கு சொல்லி தந்த பாடம் என்ன தெரியுமா சகோதரர்களே அல்ல என்னோடுதானே இருக்கிறான் அல்லா எனக்கு போதுமானவன் இல்லையா அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்ற ஒற்றை வார்த்தையை சொல்லி ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாவை பற்றிய நம்பிக்கையை அல்லாவை தான் எந்த சூழலிலும் சார்ந்திருக்க வேண்டும் என்ற ஈமானை சொல்லி தந்துவிட்டு மரணித்திருக்கிறாள் மரணித்து போனாள் ஒரு பத்து வயசு பிள்ளைகிட்ட இருக்கிற ஈமான் ஏன்ட்ட ஏன் இல்லை கசாவினுடைய சம்பவங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்திருப்பீர்கள் தாயை இழந்து தந்தை இழந்து குடும்பத்தாரை இழந்து உண்ணுவதற்கு உணவு இல்லை குடிப்பதற்கு தண்ணி இல்லை மண்ணை அள்ளி சாப்பிடுங்கிற அவலத்திற்கு அங்க இருக்கிற பச்சிலம் பிள்ளைகள் தள்ளப்பட்டு விட்டார்கள் சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை மண்ணை எடுத்து சாப்பிடுது தண்ணி வந்துட்டா துப்புன்னு ஓடுது எல்லா பிள்ளையும் பார்க்கும் போதே அவ்வளவு மனமுடைந்து அல்லாஹ் இந்த நிலையை அவர்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம் வேறு என்ன செய்ய முடிந்தது பேட்டி எடுக்கப்பட்டது கேட்டார் இது போன்ற நிலையை நீங்கள் எவ்வாறு அணுகிறீர்கள் ஒரே கேள்வி அந்த பிள்ளை அழுதுகிட்டே பேசுது என் தாய் மரணித்து விட்டால் அரபியிலே பேசுது என் தாய் மரணித்து விட்டால் என் தந்தை என் கண்களுக்கு முன்னால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார் என் உறவினர்கள் எல்லாம் குண்டு மலையிலே தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள் நடந்தது இன்ஷா அல்லாஹ் நாடினால் நானும் நாளை கொல்லப்படுவேன் மாற்று கருத்து இல்லை நாளைக்கு நானும் ஊத்தா போகலாம் இந்த துனியாவிலே எங்களுக்கு எதிராக எத்துணை அநீதிகள் கட்டமைக்கப்படலாம் ஆட்சியாளர்கள் ஒன்று சேரலாம் ஆயுதங்களை கொண்டு வீழ்த்தி விடலாம் எங்களுக்கு எங்களுக்கு இல்லையா நாளை மறுமை நாளிலே அவன் எங்களுக்கு கணக்கு தீர்க்க மாட்டானா என்று ஒரு பத்து வயது நிரம்பத்தக்க சிறுமி கேட்பார் என்றால் என்னுடைய ஈமானும் உங்களுடைய ஈமானும் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது ஏழு வயசு பத்து வயசு பதினஞ்சு வயசு இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இப்படி பேசுதென்றால் என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவிற்கு உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும் இம்மாடி நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அல்லாவை நம்புகிற விஷயத்தில் அல்லாவிடத்தினுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கிற விஷயத்திலே ஏன் கேள்விக்குறியோடும் சந்தேகத்தோடும் இந்த வாழ்க்கையை அணுகி கொண்டிருக்கிறீர்கள் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் எல்லாவற்றிற்கும் உதவி செய்யக்கூடியவன் வயின் என் சுருக்கும் உள்ளால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய நாடிவிட்டால் பல காலி வழக்கும் உங்களை மிகைப்பவர் எவரும் இந்த துணியாவில் இல்லை இதை புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எனக்கு உதவி செய்யணும்னு விரும்பிட்டான் தான் இந்த துனியாவே எனக்கு எதிராக சேர்ந்தாலும் அல்லாவுடைய அந்த உதவியை எவனாலும் தடுக்க முடியாது இதான் இஸ்லாம் சொல்லித்தருகிற தருகிற உங்களுக்கான பார்முலா இதை புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் நிச்சயம் உதவுவான் அல்லாவுடைய உதவி நீங்கள் நினைத்து பார்க்காத விதத்தில் இருக்கும் என்பதை உள்ளத்திலே ஆழமாய் பதிய வைத்து எல்லா காரியங்களிலும் அல்லாவிடத்திலே உடைய காரியத்தை ஒப்படைக்கக்கூடியவர்களாய் அல்லாவை மட்டுமே முழுமையாய் சார்ந்திருக்கக்கூடியவர்களாய் வல்ல ரஹமான் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தாரையும் என் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரிவானாக வாக்ரதவானி ஹந்தில் ஆலமின் அஸ்லாம் வரைக்கும் தலைவர்கள்